அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு போறாங்க. அவங்க ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, ஆனரபிள் சுப்ரீம். அங்க மசூதியை இடிச்சுட்டுலாம் கோயில் கட்டணும்லாம் சொல்லவே கிடையாது. அந்த இடத்தில் கோயில் இருந்ததற்கான ஆதாரங்கள். கடவுள் தான் என்னோட கிளைண்ட், லார்ட் is my கிளைண்ட்னு எங்கேயாவது எந்த கோர்ட்லயாவது இந்தியால நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? வழக்கறிஞர்கள் நாங்க வந்து செருப்பு வந்து கோர்ட்டு வாசல்ல விட்டுட்டு கோர்ட்டு ஹால்ல செருப்பு எல்லாம் போய் ஆர்கியூ பண்ண கதையை பார்த்திருக்கீங்களா எங்கேயாவது நீங்க? எங்கேயுமே இந்த வழக்குலதான் கடவுளே என்னோட கிளைண்ட், நான் செருப்பு போட மாட்டேன் நின்றுட்டு தான் ஆர்கியூ பண்ண தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு வயசான கே பராசரன் தமிழகத்தை சார்ந்தவர் தலைமையில் தான் ஆர்கியூமெண்ட். என்னங்க மசூதியெல்லாம் அடிச்சு கோயில் கட்டுறாங்களா, எல்லாம் தப்பு இல்லைங்களா? அல்லாக்கே இது ஆகுங்களா? ஓகே, அந்த பையனுக்கு என்ன தெரியும்? அப்புறம் மட்டும் எல்லாம் சொன்னேன் இந்த மாதிரி நடந்தது பண்ணா அவன் நைன்த் ஸ்டாண்டர்ட் பதினாறு வயசு பதினஞ்சு வயசு என்ன தெரியுன்றீங்க? பதினாறு பதிமூணு பதினாலு வயசுக்கு இந்த மாதிரி பிஞ்சு உள்ள பிஞ்சு முஸ்லீம் உள்ளங்களில் நஞ்சை விதைக்கும் விதமான ஸ்டேட்மெண்ட் தான் நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன். ஹானரபிள் உதயநிதி சொன்ன ஸ்டேட்மெண்ட். இஸ்லாமிய சிறுவர்கள் சிறுமியர்கள் இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து நஞ்சு விதைக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இதெல்லாம் இந்த விஷயங்கள் தெரியாது. அதனால உதயநிதியோட இந்த ஸ்பீச் அப்படிங்கிறது ஹேட் ஸ்பீச், இதை தவிர்க்கணும், இதை அவர் பேசியிருக்க கூடாது. நான் இன்னைக்கு அவருக்கு சவால் விடுறேன். யாருக்கு? மிஸ்டர் udhayanidhi stalin, உங்களுக்குன்னு ஒரு பட எம்பி அட்வொகேட் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல இருக்காங்கல்ல, இன்னைய விட்டுருங்க. திங்கக்கிழமை தானே இருபத்தி ரெண்டு காலையில பத்தரை மணிக்கு மிஸ்டர் உதயநிதி நீங்க உங்க எம்பி அட்வொகேட்டை கூப்பிட்டு நேரா சுப்ரீம் கோர்ட் போயிருங்க.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவரிடம் தற்போதைய பேசுபொருள்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்,
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ எஸ் பிரதர்.
அமைச்சர் உதயநிதி அவர்கள் சமீபத்தில் பேசும் பொழுது ராமர் கோவில் குறித்த ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. எக்ஸாக்டா சொல்ற விஷயம் வந்து, அயோத்தியில் ராமர் கோவில் கட்டியதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் மசூதியை இடித்துவிட்டு கோவில் கட்டியதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்றார். ராமர் கோவில் ரொம்பவே ஒரு விவகாரம் அப்படிங்கிறது ரொம்ப சர்ச்சைக்குரிய விவகாரமாக பார்க்கப்பட்டு அதற்கான தீர்ப்பெல்லாம் வெளிவந்து நட இப்போ அடுத்த கட்ட ப்ராசஸ் இப்போ ராமர் கோவில் திறப்பு விழா வரைக்கும் வந்திருக்கிற நிலையில தற்போது பேசின இந்த கருத்து ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனையை உண்டு பண்றதுக்கான வழியை வகுத்து கொடுக்கறதா பாக்குறீங்களா சட்ட ரீதியில?
அதாவது இதே கருத்தை நீங்களோ மற்றவர்களோ சொல்லியிருந்தோம் அப்படின்னம்னா உடனே ரெண்டு மாதத்துக்கிடையே நீங்க வந்து வெறுப்பு உணர்வு தூண்டுறீங்க, ஹேட் ஸ்பீச், கலவரத்தை உண்டு பண்றீங்கன்னு ஐநூத்தி நாலு ஐநூத்தி அஞ்சு ஈவன் செடிஷன் செக்ஷன் எல்லாம் போட்டு கூண்டாசோட உள்ள தள்ளுவாங்க.
ம்.
நாம் வேற யாரா பேசுறோம். அதாவது ஒரு அமைச்சர் யாராக இருந்தாலும் பதவி பிரமாணம் எடுக்கும் போது இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு நான் சின்சியரா இருப்பேன், நேர்மையா இருப்பேன் அப்படிங்கிற பாயிண்ட்லாம் வரும். இதை வெளியில சொல்லுவோம், இதை வெளியில சொல்ல முடியாது, டு not reveal, அந்த கதையெல்லாம் இதுல வரும். அதெல்லாம் சொல்லிதான் நீங்க வெளிப்படுத்த மாட்டேன்லாம் உறுதி எடுத்து அமைச்சர் ஆறீங்க. அந்த உறுதிமொழி ஏத்து அப்ப நீங்க அமைச்சராயிட்டீங்கன்னா நீங்க எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, நீங்க அந்த இடத்துல வந்து அரசியல் அமைப்புக்கு மட்டும்தான், அதான் உங்களுக்கு வந்து நீதி, உண்மையா இருக்கணும், எல்லாரையும் நீங்க அரவணைச்சு. ஆனா இவர் வந்து அமைச்சர் ஆயிட்டார், நடிகராக இருந்த அமைச்சர் ஆயிட்டார், இந்த முதிர்ச்சி இல்லை அப்படிங்கிறது என்னை போன்ற அட்வொகேட்ஸோட கன்சிடர். இவர் வந்து ஒரு தரப்புக்கு நான் அட்டன் பண்ணுவேன், ஒரு தரப்பு ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றது, ஒரு தரப்பு ஃபங்க்ஷனுக்கு நான் வாழ்த்து தெரிவிப்பேன், ஒரு தரப்பு ஃபங்க்ஷனுக்கு நான் வாழ்த்து தெரிவிக்க மாட்டேன். ஏன்னா சனாதனத்தை பத்தி பேசி அதை அப்படி இப்படின்னு சொன்னவர் ஆனரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் ஆகி பெண்டிங்ல இருக்கு, இன்னும் தீர்ப்பு இதுல இன்னும் வரல. I hope so honourable and lordship Missus Doctor Anita Sumanth அவர்கள் பெஞ்சில் விசாரணையில இருக்குன்னு நினைக்கிறேன். அங்க அபிடவிட்ல அப்படியே துவக்கடின்னு விழுந்து நான் அப்படி சொல்ல இப்படி சொல்ல அதை புண்படுத்தல இதை படுத்தலன்னு அவர் ஸ்டாண்ட் எடுத்தாரு, அவர் அட்வொகேட்ஸ். அப்படி இருக்கும்போது மசூதியை இடித்து கோயில் கட்டுறாங்க அப்படிங்கிற சர்ச்சையே கிடையாது. ராமருடைய அவதாரம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால். பாபர் வந்து இந்தியர் கிடையாது, இவங்கெல்லாம் எங்கேருந்தோ வந்தவங்க. இது சம்பந்தமாக பல அக்கரன்ஸ் எல்லாம் நடந்து மத சண்டைகள்லாம் நடந்து, ஈவன் இந்த பில்கிஸ் பானு இப்ப நாலு வாரம் கேட்டிருந்தான் அந்த மூணு பேர் பாய் ரெண்டு மூணு அவன் அவருடைய மனு அவர் வந்து honourable justice P V Nagarathna and Ujjal Bhuyan அவர் தள்ளுபடி பண்ணிடுச்சு. நீ டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட்ல போய் சரணாடுறா அப்புறம் பாத்துக்கிட அப்படின்ட்டு. அந்த வழக்குடைய மூலமே என்ன, அரசேவர்கள்னு சொல்லக்கூடியவன் அயோத்திக்கு போறான், கோத்ரால போய் ட்ரெயின்ல ஏறுறான், நீ கம்பார்ட்மெண்ட்டை பூட்டுறாங்க, ஒரு விஷயம் மிக தீ வைக்கிறாங்க, அது அது மூலமா கலவரம் நடந்தது. பல இடத்துல குண்டு வெடிப்பெல்லாம் நடந்தது. இதுதான் வந்து வரலாறு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ரெண்டு தரப்பும் அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு போறாங்க. அவங்க ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, ஹானரபிள் சுப்ரீம். அங்க மசூதியை எடுத்துட்டுலாம் கோயில் கட்டணும்லாம் சொல்லவே கிடையாது. அந்த இடத்தில் கோயில் இருந்ததற்கான ஆதாரங்களை தமிழகத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள் தான் ஆஜரானாங்க. K Parasaran senior advocate, C S Vaidyanathan, யோகேஸ்வரன், தமிழ் வழக்கறிஞர்கள் நாங்கெல்லாம் சேர்ந்து அப்பீல் ஆனோம். வேற நார்த் இந்தியன்லாம் இல்ல ஆஜரா. அந்த வழக்கை வந்து பல நாட்கள் நடத்தினார் கே பராசரன்.
ம்.
பல லட்சக்கணக்கான பேஜஸ் அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ், பல ஆதாரங்களை எடுத்தாங்க. மராத்தான் ஆர்குமெண்ட்ஸ், அரசியல் சாசன அமர்வு, ஏழு நீதிபதிகள். யோசிங்க, கடவுள் தான் என்னோட கிளைண்ட், லார்ட் is my கிளைண்ட்னு எங்கேயாவது எந்த கோர்ட்லயாவது இந்தியால நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? வழக்கறிஞர்கள் நாங்க வந்து செருப்பு வந்து கோர்ட்டு வாசல்ல விட்டுட்டு கோர்ட்டு ஹால்ல செருப்பு எல்லாம் போய் ஆர்கியூ பண்ண கதையை பார்த்திருக்கீங்களா எங்கேயாவது நீங்க? எங்கேயுமே இந்த வழக்குலதான் கடவுளே என்னோட கிளைண்ட், நான் செருப்பு போட மாட்டேன், நின்றுட்டு தான் ஆர்கியூ பண்ண தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு வயசான கே பராசரன் தமிழகத்தை சார்ந்தவர் தலைமையில் தான் ஆர்கியூமெண்ட் நடந்தது. அதே மாதிரி அவங்க தரப்புல இது எங்க இடம் தான் அப்படிங்கிறதுக்கு பல சீனியர் அட்வொகேட் சட்ட வல்லுநர்கள் எல்லாம் ஆஜரானாங்க. காங்கிரஸ்காரர் இருந்தாங்க, கம்யூனிஸ்ட்காரர் இருந்தாங்க. எல்லா வாதங்களையும் கேட்டுதான் அந்த இடம் வந்து ராம ஜென்ம பூமி தான், கோயில் இருந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லிதான் வந்து பத்து ஏக்கர் நிலத்துல முதன்மையான பிளேஸ்ல மசூதி கட்ட ஒதுக்கணும் அப்படின்லாம் உத்தரவுகள் எல்லாம் போட்டுதான் தீர்ப்பு வந்துச்சு.
ம்.
சோ உதயநிதி சொல்ற மாதிரி மசூதியை இடித்து விட்டு யாரங்க கோயில்லாம் கட்டல. அண்டர்ஸ்டாண்ட்? உச்ச நீதிமன்றம் வந்து அந்த இடம் வந்து ராமஜென்ம பூமிக்கு சொந்தமானது. ராம் லல்லா சின்ன பையன், அதான் குழந்தை, குழந்தை ராம் தான் அந்த, அதான் அவர் வந்து பெட்டிஷனர் பிளைன்டிஃபே அவர் தான் குழந்தை ராமுக்கு சொந்தமானது அப்படின்னு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து கோயில் அங்க கட்டப்பட்டிருக்கிறது.
ம்.
டுவெண்ட்டி செகண்ட் வந்து கும்பாபிஷேகம், டெம்பிள் கான்சர்வேஷன் நடைபெற இருக்கு. அதனால இவர் சொல்றது எப்படின்னா, எல்லாருக்கும் வந்து எல்லா சட்டமும் தெரியாது ஒண்ணு வச்சுக்கோங்க. கோர்ட்ல நடந்த விஷயங்களும் எல்லாருக்கும் தெரிய சான்ஸ் கிடையாது. சில முஸ்லீம் இளைஞர்களுக்கு இந்த வழக்கை பத்தி தெரியாது. இவர் வந்து மசூதி எடுத்துட்டு கோயில் கட்டுறாங்கன்னா, இப்ப நார்மலா எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முஸ்லீம் மதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த போதனைகளை ஃபாலோ பண்றாங்க.
ம்.
அஞ்சு வேளை தொடராங்க. என்ன அவங்க வந்து அந்த சுன்னத்தெல்லாம் பண்ணிட்டு அவங்க இந்த மார்க்கத்துக்கு ஈவினிங் போனா அவங்க பள்ளிவாசல் போயிடுறாங்க. Note the point. இளைஞர்கள், இளைஞ இளைஞிகள், சிறுவர்கள், சிறுமியர்கள்லாம் கம்பல்சரியா அந்த கிளாஸ் அட்டன் பண்றாங்க. ஒரு பேக்கை போட்டு அந்த இதெல்லாம் வேர் பண்ணிட்டு அவங்க போவாங்க. புர்காலாம் வேர் பண்ணிட்டு அந்த ஈசாரெல்லாம் போட்டு அவங்க போவாங்க. அவங்க நடைமுறைப்படி சின்ன குழந்தைங்க எல்லாம் போறாங்க. நல்லா கேட்டு. இதே இந்து மதத்துல யாரும் போறது இல்லை. நம்மளே எடுத்துங்களா, நம்ம என்ன காலைல கோயிலுக்கு என்னைக்காவது போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்களா? இல்ல விசேஷ பண்டிகை நாளையாவது கோயிலுக்கு போறோம்னு நினைக்கிறீங்களா? நம்ம என்ன சொல்றோம்னா, நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே திருமண பூஜை செய்ய வராய் பராபரமே தாய்மானவே சொல்லிட்டா இருப்பான், நான் இங்கேயே பண்ணிக்கிறோம் அப்படின்னா நம்ம டைம் இல்லை போலாம். பட் அவங்களுக்கு அப்படி கிடையாது. அதே மாதிரி கிறிஸ்டின் எடுத்துட்டாலும் என்னத்தான் பண்ணாலும் சண்டே போய் உட்காந்துடுறான். இந்த மாதிரி நிலையில சட்டத்தை தெரியாம, இந்த வழக்கு தெரியாம உள்ள சிறுவர் சிறுமியர் அந்த பள்ளிவாசல் கிளாஸுக்கு போறவன்னு இதை படிக்கிறான்னு வச்சுங்க, என்னடா உதயநிதி சொல்லிட்டாரு, மசூதி இடிச்சுட்டு கோயில் கட்டுறானா, என்னடா அநியாயமா என்னடா. ஏன்னா அந்த சின்ன குழந்தைகள் பிஞ்சு உள்ளங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் தெரியாது, அலகாபாத் ஜட்ஜ்மெண்ட் தெரியாது, ஏழு பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட் தெரியாது, பாபரி மசூதி சார்பா நான் சொல்லி முடிச்சிருக்கேன்.
அவரு அதாவது பாபர் மசூதி இடிக்கப்பட்டது இடி ஓகே.
இல்ல கேளுங்க, இதெல்லாம் அவனுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச என்ன, உதயநிதி பேசுறார், பாபரி அதாவது மசூதியை இடித்து விட்டு கோயில் கட்டிருக்காங்க, தப்பு தானப்பா அது, சொல்லுப்பா. என்ன விளையாட்டுக்கு சொல்லல. நான் அந்த கேரளா ஹைகோர்ட் ஆஃப் கேரளாக்கு ஒரு வழக்காக தான் நான் நாள் போயிருந்தேன். ஒரு முஸ்லீம் கிளையண்ட் தான். அந்த கிளையண்டோட பையன் என்னோட வந்தவன் கேட்கிறான், என்ன சார் ஏதோ அயோத்தியில ஏதோ கோயில் கட்டுறாங்கன்றாங்க, உதயநிதி நடந்த விஷயத்த சொல்றேன், அதுதான் கோயம்புத்தூர்ல இப்ப இருக்கேன் நான். அந்த பையன் கேட்கிறான், சல்மான்கிற பையன் கேட்கிறான், சல்மான்கிறவ ஒரு பையன் நைன்த்து படிக்கிறவன் கேட்கிறான், என்னங்க மசூதியெல்லாம் அடிச்சு கோயில் கட்டுறாங்களா, எல்லாம் தப்பு இல்லைங்களா, அல்லாக்கே இது ஆகுங்களா?
ஓகே.
ஓகே, அந்த பையனுக்கு தெரியும். அப்புறம் மட்டும் எல்லாம் சொன்னேன், இந்த மாதிரி நடந்து பாடினா அவன் நைன்த் ஸ்டாண்டர்ட் பதினாறு வயசு பதினஞ்சு வயசு என்ன தெரியுன்றீங்க, பதினாறு பதிமூணு பதினாலு வயசுக்கு. இந்த மாதிரி பிஞ்சு உள்ள பிஞ்சு முஸ்லீம் உள்ளங்களில் நஞ்சை விதைக்கும் விதமான ஸ்டேட்மெண்ட் தான் நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன். ஹானரபிள் உதயநிதி சொன்ன ஸ்டேட். அவர் என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, ஒரே வார்த்தை, ஏதோ கோயில் கட்டுறாங்க, தீர்ப்பு வந்துருச்சு, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்துருச்சு, எங்களுக்கு உடன்பாடுல நாங்க போகல, அவர்கள் விருப்பம்னு போயிருக்கணும். மசூதியை இடித்து விட்டு கோயில் கட்டுகிறார்னா இது நஞ்சு. அந்த நஞ்ச இஸ்லாம் சின்ன பசங்களுடைய சகோதர சகோதரிகள் மத்தியில வந்து விதைக்கிறாரு. இதையே நீங்களும் நானும் மொத்தம் சொல்லியிருந்தாங்கன்னா கேச போட்டிருப்பாங்க.
இது ஒரு
இவர் அமைச்சராக பதவி வகிக்க தகுதி இல்லை.
இது ஒரு மத வெறுப்பு சார். அப்ப இது ஒரு மத வெறுப்பு அப்படிங்கிற அந்த பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து அதை முன்வைக்கும் போது அப்ப இதன் மூலமாக அதான் உதயநிதி அவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா?
இது ஹேட் ஸ்பீச்சுங்க.
சட்ட சிக்கல்கள் அவருக்கு எதிராக?
அது நம்ம வந்து பரந்த மனப்பான்மை உடையவர்கள். இது அண்ணாமலை தான் கொண்டு போகணும். இண்டிவிஜுவல் யாரும் கொண்டு போக மாட்டாங்க. எதுக்குடா அவங்கள்ட்ட போய் மோதணும், நமக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு அப்படின்ட்டு போயிடுவாங்க. இதை வந்து நீதிமன்றங்களும் தானாகலாம் முன் வந்து இதெல்லாம் வந்து வழக்கெல்லாம் எடுக்காதுங்க. ஒரு அண்ணாமலை தான் கொண்டு போகணும். ஆனா இது வந்து நான் இப்ப கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ண பாருங்க, அந்த மாதிரி லெசன் எடுத்த மாதிரி நான் சொல்றேன். லா காலேஜ்ல இஸ்லாமிய சிறுவர்கள் சிறுமியர்கள் இளைஞர்கள் இளைஞர்கள் மத்தியில் நஞ்சு விதைக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இதெல்லாம் இந்த விஷயங்கள் தெரியாது. அதனால உதயநிதியோட இந்த ஸ்பீச் அப்படிங்கிறது ஹேட் ஸ்பீச், இதை தவிர்க்கணும், இதை அவர் பேசியிருக்க கூடாது. ஆனா அப்படி பேசிய உதயநிதியுடைய கேலோ கேமுக்கு பாரத பிரதமர் modi வந்து கலந்துக்கிறார் அப்படின்னா இன்னைக்கு அவருடைய பெருந்தன்மையை நீங்க பார்க்கணும். இதே dmk என்ன போய் கலந்துக்கிறார்? இவ்வளவு இருந்தும் கூட அவர் கலந்துக்கிறாரு. தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழர்களுக்காகவும் கலந்துக்கிறாரு. அதுல பார்ட்டிசிபேட் பண்ணி தொடங்கி வைக்கிறார். அவர் ஒரே வார்த்தை, I don't have time to போயிருக்கலாம். பிஎம் பிஎம் ஷெட்யூலை பத்தி கேட்கவே முடியாது. உதயநிதி அமைச்சரா இருக்கார் அப்படின்னா எல்லாருக்கும் பொதுவா இருக்கணுங்க. எல்லா மதத்துக்கும் எல்லா இனத்திற்கும் எல்லா ஜாதிக்கும் ஒரு பொதுவா இருக்கணும். என்ன சும்மா பெரியார் மன்னன் சொல்லி பிரயோஜனம் இல்லை. இந்த மாதிரி ஸ்பீச் அவர் வந்து இந்த சமயத்துல சொன்னது அப்படிங்கிறது முட்டாள்தனம். நான் இன்னைக்கு அவருக்கு சவால் விடுறேன். யாருக்கு? மிஸ்டர் udhayanidhi stalin. உங்களுக்குன்னு ஒரு பட எம்பி அட்வொகேட் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல இருக்காங்கல்ல, இன்னைய விட்டுருங்க. திங்கட்கிழமை தானே இருபத்தி ரெண்டு காலையில பத்தரை மணிக்கு மிஸ்டர் உதயநிதி நீங்க உங்க எம்பி அட்வொகேட்டை கூப்பிட்டுட்டு நேரா சுப்ரீம் கோர்ட் போயிருங்க. ஏன்னா அந்த ஏழு ஆனரபிள் ஜட்ஜஸ்ல இப்ப இருக்கிற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட்டும் ஆத்தர், ஏழு பேர்ல அவர் ஒரு ஆத்தர் ராம் ஜென்மபூமி ஜட்ஜ்மெண்ட்ல.
ம்.
நேர பத்தரை மணிக்கு ஒரு கோர்ட்ல போங்க. My Lord, மசூதியை இடித்து விட்டு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்துகிறாள் இன்னைக்கு, நாங்க திமுக உடன்பாடு இல்லை, தீர்ப்பை மாத்தி எழுது அப்படின்னு போய் சொல்ல சொல்லு, தீர்ப்பை கேன்சல் பண்ண சொல்லு. தைரியம் இருக்கா?
ஓகே.
தைரியம் இருக்கான்ற. இப்ப என்ன பண்ணிருக்கோம் திராவிட முன்னேற்ற கழகம்? உண்மையிலேயே வந்து சிறுபான்மையினர் மேல அக்கறை இருந்ததுன்னா ராம ஜென்மபூமி வழக்குல நாங்களாம் ஆர்கியூ பண்றோம் இல்லையா, அந்த டயத்திலேயே இவங்களும் இந்த காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் வக்கீல்லாம் அப்பீல் பாருங்க, babri masjid
எஸ்.
அது அது ரெண்டு மூணு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்புக்கு வந்து இவங்க போய் பெட்டிஷன் போட்டு வக்காலத்து கொடுத்து ஆஜர் பண்ணி, இது ராமர் பிறந்த இடம் இல்லை, இது ராம ஜென்ம பூமி கிடையாது அப்படின்னு அவங்களோட சேர்ந்து ஆர்கியூ பண்ணி அவங்க வந்து தங்க நிலைப்பாட்டை எடுத்திருந்தாங்கன்னா நம்ம ஒத்துக்கலாங்க.
ம்.
எல்லாம் அரசியல், எல்லாம் பொலிட்டிக்கல் கெயின். ஒன்ஸ் மக்கள் வந்து நான் சொன்ன மாதிரி தோற்று போனவர்கள் வந்து பேசிட்டு இருக்காங்கலாம் சொல்லுவாரு அவரு. ஏதோ அவரை பத்தி ஒரு லேடியோட வந்து பேசும்போது கூட, யோ நீயும் பத்தினி கிடையாதுடா, நானும் வந்து இவன் கிடையாதுடா, சொல்றோம் சொல்லிட்டு போன, நானும் முனிவர் கிடையாதுடா போடா அப்படின்னு சொல்லிட்டு போன காலங்கள்லாம் உண்டு. என்ன துறை சொன்னான்னு சொல்லுவாங்க, எங்க ஃபாதர் சொல்லுவாரு. அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் கெயின்.
ஒரு புரிதலுக்காக கேட்க
இதனால அன்னைக்கு அன்னைக்கு இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கு, மக்கள் வந்து முட்டாள்கள் கிடையாது.
ம். இல்ல ஒரு
ஆனா இவர் வந்து இவர் வந்து பேசிய இந்த பேச்சு நச்சு விதை, நஞ்சு, பாய்சன், டேஞ்சரஸ். இவர் மேல சொல்ல போனா ஆறு செக்ஷன்ல வழக்கு தான் போடணும். நம்ம இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விட்டுட்டு போயிட வேண்டியது.
இல்ல நீங்க சொல்ற அந்த பாயிண்ட் வந்து இல்ல இப்போ அதுல வந்துட்டு நீதிமன்ற தீர்ப்புக்கு இவர் எதுவும் தீர்ப்பை அவமதிக்கும் வகையில இவரோட கருத்துல பாயிண்ட் இருக்கிறதாக நீங்க பாக்குறீங்களா?
ஆமாங்க, இது எடுத்துட்டு போய் அப்டேட் பண்ணணும், கண்டெம்ட் கேஸ் கொண்டு போய் நிக்க வைக்கலாமே.
ம்.
இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எடுத்து அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு இருக்காங்க, இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர் மிஸ்டர் என் வெங்கட்ரமணி ஹானரபிள் அவர் இருக்காரு. அவருக்கு வந்து contempt of court act nineteen seventy ஒன்ல எங்களுக்கு தனியா ஒரு ஆக்ட் இருக்கு. ரெண்டு வந்து சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ் ஃபார் கண்டெம்ட்ல வந்து நாங்க இவரை வந்து நீங்க கண்டெம்ட் எடுக்கணும், சாங்ஷன் கொடுங்கன்னு ஒரு பெட்டிஷனை கூட ஃபைல் பண்ணலாம்.
ஓகே.
ஃபைல் பண்ணி நம்ம சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போகலாம். இவருக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தலாம். யாருக்கு? உதயநிதி.
அது எவ்வளவு பெரிய சிக்கலாக இருக்கு சிக்கலாக இருக்கும் சார் அப்படி போனா?
என்ன
இல்ல அப்படி போனா அப்படி
ஏழு பேர் கொண்ட ஜட்ஜ்மெண்ட், ஏழு பேர் கொண்ட ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாச்சு. ரெவ்யூ போனா ரெவ்யூ டிஸ்மிஸ், ஜட்ஜ்மெண்ட் வந்து அப்பல்ட் ஆயிடுச்சு. அவங்களும் பத்து ஏக்கர் நிலத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. அவங்க மேட்ரு முடிஞ்சு போச்சு. கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடக்கிற இடத்துல வந்து நீங்க மசூதி இடிச்ச இடத்துல கோயில் கட்டுறீங்கன்னா அப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியாதா? மசூதி அங்க இருந்து அங்க ஆரம்பத்துல இருந்து முதல்ல கோயில் இருந்து அப்புறம் மசூதி இருந்தது, அப்புறம் பென்ஷன் போனா அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு தெரியாதா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியாதா? ஆஹ் பாபரி மசூதி சார்பா ஆஜரான வழக்கறிஞர்களுக்கு தெரியாதா? இல்ல ராமஜெயந்தி வழக்கறிஞர்களுக்கு தெரியாதா? அப்ப எல்லாருமே என்ன ஒண்ணும் தெரியாத எல்லாம் கண்ணை கட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்களா? உச்ச நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கும் அதிகாரம் யாருக்கும் கிடையாது. அது கிளியர் கட் கண்டெம்ட். ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்கல்ல. நீங்க வந்து இப்ப வந்து இந்த ஹேட் ஸ்பீச்சை கொண்டு வந்தீங்கன்னா அப்ப உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஏழு பேருடைய தீர்ப்பு தவறுன்னு தானே நீங்க சொல்றீங்க, சட்டவிரோதம் தானே சொல்றீங்க இன்டைரக்டா. அது கண்டெம்ட். இன்னொன்னு அவருக்கு தெரியல போல, அந்த ஏழு நீதியரசர்கள்ல ஒருத்தர் முஸ்லீம் தான். இப்ப ஆந்திர பிரதேஷ் கவர்னர் இருக்கார், honourable his lordship mister Abdul Nazeer, அவருக்கு தெரியாது. கர்நாடகா முஸ்லீம், ஹார்ட் கோர் முஸ்லீம், அவர் கர்நாடகா முஸ்லீம். ஏன் அவரும் தான் ஆத்தரா இருந்தாரு ஏழு நீதிபதிகள்ல, தெரியாது அவருக்கு. அதனால அவருக்கு மெச்சூரிட்டி இல்லைங்க. அவர் டெப்டி சிஎம் சிஎம்லாம் வந்தா நாடு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. Mister Udhayanidhi is highly immature. இந்த மாதிரிலாம் பேசி போனாங்கன்னு வச்சுங்களேன், அது அவருடைய அரசியல் முன்னேற்றத்துக்கும் அரசியல் ஃபியூச்சருக்கும் வந்து நல்லா இருக்கு அப்படிங்கிறது. அவர் மேல கொஞ்சம் எங்களுக்கு வந்து ஒரு வெல்ஃபேர் இருக்கு பாருங்க. அவங்க மாதிரி உள்ள எங்களுக்கு எல்லாம் வருத்தமா இருக்கு, என்னடா இப்படி போயிட்டு இருக்காரு உதயநிதி.
இதை நீங்க இதை நீங்க ஆரம்பிக்கும் போதே சார் இதை நீங்க ஆரம்பிக்கும் போதே சொன்னீங்க இதை நீங்க ஆரம்பிக்கும் போதே சொன்னீங்க இது சரி, இதை பத்தின புகாரை அண்ணாமலை அவர்களோ அல்லது இந்து அமைப்புகளோ இவங்க யாராவது தான் கொடுக்கணும் அப்படின்னு அப்படின்றத சொன்னீங்க. ஒருவேளை அப்படி ஒரு புகார் போகும் பட்சத்துல, அப்போ அப்படி ஒரு வழக்கு எடுக்கப்படும் பட்சத்துல அது அவர் உதயநிதி அவர்களுக்கோ அவருடைய அமைச்சர் பதவிக்கோ எந்த அளவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் சட்ட ரீதியில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
அதாவது ஐபிசியில வழக்கு பதிவு பண்ணலாம். தமிழ்நாட்டுல உதயநிதி மேல எந்த போலீஸ் எஃப்ஐஆர் போடுவாங்க?
ம்.
ஜாஃபர் சேத் மாதிரி அந்த ஆடியோ எல்லாம் உண்மையா இருந்ததுன்னா எக்ஸ் Y Z என்ற உதயநிதி மேல எஃப்ஐஆர் போடுறதுக்கு யாரு முன்னுக்கு வருவாங்க? வரமாட்டாங்க. அப்படி கோர்ட்டுக்கு தான் போகணும். கோர்ட்டும் வந்து முன்னுக்கு வந்து அவர் மேல எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்குமா? எடுக்காது. அப்ப பிரைவேட் கம்ப்ளைண்ட் தான் நீங்க தாக்கல் பண்ணணும். பிரைவேட் கம்ப்ளைண்ட் உதயநிதி மேல சிஎம் சார் மேல தாக்கல் பண்ண யாரு முன்னுக்கு வருவாங்க? அவன் லைஃப் எல்லாம் பாப்பான்ல, அவன் விளையாட்டு இல்ல இல்ல. இதை எடுத்துட்டு சுப்ரீம் கோர்ட்ல போய் நீங்க அட்டர்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா போய் கண்டக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்கு தைரியம் இருக்கு? யோசி, யாரும் பண்ண அண்ணாமலையும் பண்ண மாட்டார், bjp யில உள்ள மூத்த நிர்வாகிகளும் பண்ண மாட்டார்.
ஓகே. ம்.
ஒருத்தர் இருந்தா பண்ணிருப்பாருங்க. அவரு ஜார்க்கண்ட் கவர்னரா போயிட்டாரு. My dear beloved friend C P Radhakrishnan, அவர் அதெல்லாம் பண்ணுவார், எதுக்கும் பயப்படாதவருங்க. ஆனா அவர் இப்ப அரசியல்ல இல்லை, கவர்னரா போயிட்டார் ஜார்க்கண்ட் சிபி ராதாகிருஷ்ணன்.
ஓகே.
வேற யாரும்.
ஓகேங்க சார். ஸோ அப்போ இதில் வந்து வாய்ப் வாய்ப்புகள் இல்லை உண்மை நிலைகள் இந்த மாதிரிலாம் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து சட்ட ரீதியில் எப்படி இதை பார்க்கணும் அப்படின்றத பற்றின பல்வேறு விஷயங்களை எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்படியாக பல்வேறு சட்ட ரீதியிலான தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க sir.
Thank you so much.